அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பகீரத முயற்சியால் விரயம் தவிர்க்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பகீரத முயற்சியால் விரயம் தவிர்க்க நேர் தவிர்க்கும் நேரம். ஸோ பகீரதன் எப்படி ஒத்த காலில் நின்று கங்கையை வரவழைச்சாரோ அதை போல் இந்த ட்ரிப்பு விரயத்தை தவிர்க்க ஒத்த காலில் நிற்க வேண்டியிருக்கும். அவ்வளவு கான்ஷியஸாக பகீரத முயற்சின்னாக்கா அதுதான், விடாமல் ரொம்ப கான்சியஸாக கண்ட்ரோலாக விரயத்தை தவிர்க்கணும். அந்த முயற்சியில் பெரிய இழப்பு வராதபடி விரயம் வராதபடி கான்சியஸாக முறை முயற்சி பண்ணணும். அதுதான் பகீரத முயற்சின்ட்டு. ஏன்னா அவர் ஒத்த காலில் நின்று தான் அப்படி வேண்டி சரி பண்ணுவார். அப்படி கஷ்ட அந்த இல அந்த கங்கையை வரவழைப்பார். ஸோ அவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகு கேது சனி பகவான் குரு பகவான் ஆகிய நாலு மேஜர் கோள்கள் சுமாராக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் பகீரத முயற்சி பண்ணுறப்ப நல்லா இருக்கும். ஏன்னா முயற்சிக்குரியவன் உச்சமாக இருக்கிறான், அதனால தைரியம் இருக்கும். கஷ்டப்பட்டு உழைங்க, அப்போ விரயத்தை தவிர்த்தலாம். பாசிட்டிவாக சுப விரயமா நல்ல இதா நல்ல விரயமா அப்படி மாறிடும். இல்லாட்டி தேவையற்ற விரயமா, இது பிரம்மாண்டமாக இருக்கும், பெரிய அளவுக்கு நன்மை புகழ் மரியாதை நல்லதுன்னு செய்யறது வேஸ்டாக போயிடும். அதனால ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இர அந்த லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறது, குடும்ப உறுப்பினர்கள் ரொம்ப நெருங்கியவர்கள் சொல்றதையும் கேட்டு செய்யணும். கூடவே பாதகாதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பேரு கெற்றப்படு கெட்டக்கூடாதுங்கிறதுல குறியாக இருக்கணும்.
இல்லாட்டி பெரிய அளவுக்கு லாபம் அவர் கொடுப்பார், ஆனால் பேரை கெடுத்து கொடுத்துருவார். லாபத்தை ஒண்டி நீங்கள் பார்த்துட்டு போயிருப்பீங்க, அங்கே உள்ள பாதகம் தெரியாது. இந்த இப்போ விலங்குகளுக்கெல்லாம் இது பிடிக்கிறதுக்கு போடுவாங்க இல்லைங்களா, நல்ல சாப்பாடு போட்டு வச்சுருப்பாங்க, அதுக்கு பிடிக்க பிடிக்கக்கூடிய பொருள்கள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதை மட்டும் பார்த்து போய் மாட்டிக்கும். அந்த மாதிரி நீங்கள் மாட்டக்கூடிய நேரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். அண்டு பேச்சில் உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசுகிறோன்னு தெரியாமல், இல்லை குழப்பமான பேச்சு, இல்லை வெட்டி வேதாந்தம் பேசுறது, அதெல்லாம் தவிர்க்கணும். மனசில் தோன்றதெல்லாம் அப்படியே பேசிட்டு நிற்கக்கூடாது. அஜியா இவன் என்னடான்ட்டு குழப்புறான்ருவாங்க. ஏற்கனவே நீங்கள் குழப்பவாதி தான். கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன். அதாவது அன்பு, பாசம், லீடர்ஷிப் குவாலிட்டி பாசிட்டிவ். அன்பு, பாசம், லீடர்ஷிப் குவாலிட்டியால் மற்றவங்கள மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற மாதிரி நிரந்தர வேலைக்காரர்களாக, நிரந்தர நண்பர்களாக வச்சு கொள்ள முடியும். ஆனால் ஓவராக வெடுக்குன்னு பேசிட்டீங்க அப்படின்னா வம்பு. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிறதால வெடுக்குன்னு பேச வைப்பார். அண்டு நெகட்டிவ் என்னன்னா குழப்பம், முடிவெடுக்கிறதுல குழம்புற ஆளுங்க கடக லக்னம் அண்டு கடகராசி அன்பு லக்னம். அதனால் ஃபஸ்ட்டு இதை சொல்லிவிடுவீங்க, அப்புறம் குழம்பிக்கிட்டு வேற ஒன்று சொல்லுவீங்க. இப்படி இப்படி மாற்றி மாற்றி சொல்லி கிட்டக்க உள்ளவங்கள்ட்ட இப்போ பிரச்சனை ஆகிடும். அதனால் யோசித்து தான் பேசணும், யோசித்து தான் முயற்சி பண்ணணும். அதனால தான் பகீரத முயற்சின்னு சொல்லியிருக்கேன். இல்லாட்டி முறிவு, பிரிவு, சிக்கல்கள், இழப்புக்கள், தன விரயம், பேரை கெடுத்துக்கிறது, பாதகத்தை வரவழைச்சிக்கிறது அப்படின்னு. லாபம் வர்றது மட்டும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, பாதகம் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா நல்லது இந்த உலகத்தில் நல்லதுன்னு பியூராக நல்லதுன்னு எதுவும் கிடையாது, நல்லதுன்னு கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. அதனால் பெரிய அளவுக்கு லாபம் கிடைச்சிச்சின்னா லாபம் வர்றது நல்லது. அதீத லாபம் வர்றப்ப மற்றவங்களோட கண் எரிச்சல் சாதாரணமாக வரும். இல்லாட்டி போட்டி பொறாமையாளர்களால் உங்களுக்கு வில்லங்கம் வரும். இவன் இப்படி எப்படி இது மாதிரி பண்ணால் ஏதாவது தப்பு நடந்திருக்குமோ, பிரச்சனையாக இருக்குமோ, ஏதாவது கோ கோர்ட்டு கேஸுன்னு இழுக்கிற மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு ஏதாவது சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல பேரை கெடுக்கிற மாதிரி பண்ணிக்க பண்ணுவாங்க மற்றவங்க, அதெல்லாம் நடக்கும். அதனால் ரொம்ப கவனம் தேவை. குறிப்பாக எதிர்பாலினராக அதீத விழிப்புணர்வு தேவை. உங்களுக்கு அவங்களால தான் பாதகம் வரும். ஏன்னா நீங்கள் அன்பு பாசக்கார ஆளா, அதனால் அன்பு பாசத்திலேயே மற்றவங்கள மயக்குவீங்க. அதில் அழகு கவர்ச்சியான ஆளுங்கள்லாம் நீ மயங்கிருவீங்க. அவங்க கொஞ்சம் அன்பாக நடந்தா, இல்லை நீங்கள் அன்பாக நடக்கிறப்ப அழகு கவர்ச்சி உள்ள ஆளுங்க உங்கள்கிட்ட மயங்கிருவாங்க. எப்படியோ தப்பு பிரச்சனை வந்துடும். அதனால் எதிர்பாலினற்ற ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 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 உங்கள் முயற்சியில் வந்து ஒரு ஒரு முரட்டு இது, அசட்டு தைரியம், குருட்டு தைரியம் அப்படிலாம் இல்லாமல் அப்படியே நிபுணத்துவமாக வெளிப்படும். விரயங்கள் தவிர்க்கப்படும். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம். கொஞ்சம் விரயமானாலும் ஏ நல்ல விரயம்பா போயா, நாலு பேர் புகழுவாங்க, நாலு பேர் மதிப்பாங்க, அந்த மாதிரி வரும். அப்போ லைட்டாக நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப பொது பொதுநல நோக்கோடு செயல்படக்கூடிய தன்மையும் வரும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. ஐந்து பத்து கூடிய மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறதால கண்டிப்பாக வித்தை திறமை மூலம் அந்தஸ்து மரியாதை உயர்வும், பெரிய அளவுக்கு வெற்றியும் கிடைக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறப்ப உழைக்கணும், ஓடணும், பகீரத முயற்சி பண்ணணும். சும்மா சிக்கல் வருது, இது சும்மாலாம் கிடைக்காது, சும்மா உங்களுக்கு கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்கங்க. அதுதான் பகீரத முயற்சின்னு போட்டிருக்கேன். இறுதியில தான் வெற்றி கிடைக்கும். அது வரைக்கும் பிரச்சனை, குழப்பம். நீங்களே ஆல்ரெடி குழப்பவாதி, போட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அண்டு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்களா, மற்றவங்க சூழல் வழியாக அதிர்ஷ்டம் வந்தே தீரும். எங்கே இவனெல்லாம் வச்சுட்டு நம்ம எப்படி காரியத்தை முடிக்கிறது, ஒன்றும் ஒத்துழைப்பு இல்லை, மூளை வேலை செய்ய வேலை செய்ய மாட்டேங்குது, உருப்படா ஆளாக இருக்கான், உருப்படா சூழலாக இருக்குது, உருப்படா நட்பாக இருக்காங்க, உருப்படாத வேலைக்காரர்களாக இருக்காங்க, இப்படி நினச்சி ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டு செய்வீங்க. அதில் லாபம் கிடச்சிரும், நன்மை கிடச்சிரும், புகழ் கிடச்சிரும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி அப்படி கிடைக்கிற மாதிரி இருந்து முறிவு, பிரிவு, சிக்கல்கள், ரொம்ப எதிர்பார்த்து செய்யறது மாறாக நடக்கிறது. நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து செய்யறது அவங்க மாற்றி செய்யறது. இவங்க இப்படி செஞ்சிருவாங்களோ, இவன் கெட்டவன், இவனை சேர்த்துக்க கூடாதுன்னு நினைப்பீங்க. அவன் உங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறவனா இருப்பான். சார் என்ன சார் அப்படி பண்ணுறதுன்னு நல்லா மெடிடேட் பண்ணிங்கன்னா உள்ளுணர்வு சரியாக சொல்லும். ரொம்ப சார் வச்சுக்குவோம், யாரையும் வெறுக்க வேண்டாம். சரியில்லையா, உள்ள தோணுதா விலக்கி விடுவான். முன்னமே அனுமானிச்சுக்கிட்டு அவங்கள விளக்குறதெல்லாம் வேண்டாம். அப்படி விளக்குனாங்கன்னா எந்த காரியமும் செய்ய முடியாது. இல்லாட்டி ஏதாவது செஞ்சாலும் வெட்டி அலைச்சல், வீண் விரயத்தை கொடுக்கறதுக்கு குரு பகவான் இருக்கார். முறிவு பிரிவை ஏற்படுத்த ராகு கேது இருக்காங்க, ஜாக்கிரதை. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஓவரா பேச வைப்பார். கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், மெடிடேட் பண்ணிக்கணும். முயற்சியில ஒண்டி காரியத்துல ஒண்டி கண்ணா இருக்கணும் செயல்பாட்டில். அப்பதான் அந்த அதிர்ஷ்டம் இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்தில் விதி உச்சம்.
ஆனால் இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்புறம் நீச்சமாகிறார். சார் நீச்சமாயிட்டார், ஒன்றும் நடக்காதுன்னு நினச்சி செய்வீங்க. ஏன்னா அவர் நீச்ச பங்கமாகிறார். ஏன்னா அங்கே புதன் உச்சமாக இருக்கு. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அஸ்தங்கதமாகிறதால உங்கள் முயற்சியில் யார் பெரிய மனுஷனோ அவனை அவரை ஜாயின் பண்ணிக்கணும். உங்களோட திறமை உள்ளவங்களை, உங்களோட வயசில் பெரிய ஆள், ஏதாவது ஒரு வகையில் பெரிய ஆளாக இருக்கிறத சேர்த்துக்கோ. இதே இரண்டு பத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கே அந்த பவர் கிடைக்கும், செஞ்சுக்கலாம். அது வரைக்கும் அதை மாதிரி செஞ்சுக்கணும். அண்டு மனசு கொஞ்சம் சபலம், பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனம் தேவை. இல்லாட்டி குடும்பத்தில் குழப்பம், பேரை கெடுத்துக்கிறது, விரயமாக்குறது, இதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக தியானம் பண்ணிட்டீங்களா ஆச்சரியமான ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். கொஞ்சம் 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 விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது அவசியம் தேவை. அண்டு விடாமுயற்சியும் தேவை. அதனால தான் பகீரத முயற்சின்னு சொல்லியிருக்கேன். குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாக பத்தொம்போது பத்து தான் உங்கள் உங்கள் லக்னத்துக்கு வர்றார், உச்சமாக வருவார். அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். பத்தொம்போது பத்து வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.